ஜம்மு காஷ்மீர் முழுவதும் போராட்ட களமாக மாறி இருக்கிறது. பாஜகவினுடைய அலுவலகம் எரிக்கப்பட்டிருக்கிறது. சட்டமன்றமே இல்லாத ஒரு யூனியனாக லடாக் இருந்துச்சுன்னா அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க? வணக்கம் தோழர்களே, லடாக் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீர் முழுவதும் போராட்ட களமாக மாறி இருக்கிறது. பாஜகவினுடைய அலுவலகம் எரிக்கப்பட்டிருக்கிறது. ராணுவ வீரர்கள், ராணுவத்தினருடைய வாகனங்கள் மொத்தமா சூறையாடப்பட்டு எரித்து நாசமாக்கப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக மோடி ஆட்சிக்கு எதிராக மக்கள் திரள ஆரம்பித்திருக்கிறார்கள். என்ன நடந்துட்டு இருக்கு ஜம்மு காஷ்மீர் லடாக்ல என்றால், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு அயோக்கியத்தனமான முடிவை மோடி அரசு எடுக்குது. அதுல ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்பு சட்டம் என்கிற ஒரு சட்டத்தை உருவாக்கி, நாங்க ஜம்மு காஷ்மீரை மறுசீரமைப்பு பண்ண போறோம்ன்ற போலி பெயர்ல அவர்களுடைய சிறப்பு உரிமையாக இருந்த முன்னூத்தி எழுபதையும் முப்பத்தைந்து ஏயையும் தூக்குனாங்க. அதோட நிறுத்தல, அங்க நீண்ட காலமாக ஜனாதிபதி ஆட்சி தான் நடந்துகிட்டு இருந்தது. தேர்தலே வைக்கல. மக்கள் தங்களுடைய உரிமைக்காக களத்துல இறங்கி போராடினாலும் கண்டுக்கல. இதுக்கு இடையில ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை இரண்டாக உடைத்தார்கள். உடைச்சு யூனியன் பிரதேசங்களாக மாற்றினார்கள். ஒன்று ஜம்மு காஷ்மீர் யூனியன், இன்னொன்னு லடாக் யூனியன். இந்த யூனியனா மாத்துற பிறகு இன்னும் பெரிய பிரச்சனைகளை அவர்கள் சந்திக்க வேண்டியது சந்திக்க வேண்டி இருந்தது. ஏன் அப்படி தெரியுங்களா? நீங்க ஆளுநர் இருக்கார்ல, அவருக்கு மாநிலங்கள்ல பவர் கம்மி. இப்ப தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள்ல ஆளுநர் வச்சது சட்டம் கிடையாது. இங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் வச்சதுதான் சட்டம். ஆனா ஜம்மு காஷ்மீர் மாதிரியான யூனியன் பகுதிகள்ல, இப்ப பக்கத்துல இருக்கிற பாண்டிச்சேரி மாதிரி யூனியன் பிரதேசங்கள்ல என்ன பிரச்சனை இருக்குன்னா, ஆளுநருக்குத்தான், அதுவும் துணைநிலை ஆளுநருக்குத்தான் முழுக்க முழுக்க உரிமை இருக்கும். அவர் தான் பவர்ஃபுல்லான ஒரு ஆளாக யூனியன்கள்ல இருப்பார். இதனாலேயே ஜம்மு காஷ்மீரை உடைச்சு லடாக்கும் ஜம்மு காஷ்மீரையும் ரெண்டு யூனியனா பிரிச்சு இதுல ஆளுநர்களுக்கு அதிகாரம் அதிகமா போய் மக்களை ஒடுக்க ஆரம்பிச்சு இந்த கூட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அமலுக்கு வந்த பிறகு நமக்கு லாக்டவுன் ஆகி போச்சு, கொரோனா வந்துருச்சு. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து தொடர் போராட்டங்களை அந்த மக்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. தொடர் போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா லடாக்ல இருக்கிற மக்கள் தங்களை மாநில அந்தஸ்துக்குரியதா மாற்றணும் அப்படின்றாங்க. இதுல இன்னொரு வேடிக்கை என்ன தெரியுங்களா? ஜம்மு காஷ்மீர்ல சட்டமன்றம் இருக்கு, லடாக்ல சட்டமன்றமே இல்லாத யூனியன். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? தங்கள் உரிமையை யாருக்கிட்ட சொல்லுவாங்க? தங்க பிரச்சனை யாருக்கிட்ட சொல்லுவாங்க? நேரடியாக ஆளுநர் தான் அங்க ஆட்சி, சட்டமன்றமே இல்லையே. அப்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தரை வச்சு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இப்ப சட்டமன்றமே இல்லாத ஒரு யூனியனாக லடாக் இருந்துச்சுன்னா அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க?
இதனாலதான் தங்கள் மாநிலத்தை மாநில அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்றும், பழங்குடிகளா நாங்க இருக்கோம், நீங்க அட்டவணை ஆறுல பழங்குடிகளுக்கான மாநிலமா அறிவிக்கணும் அப்படின்னா ஐம்பது சதவீதம் பழங்குடிகள் இருந்தாலே அறிவிக்கணும். ஆனா இதுல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பழங்குடிகள் இருக்கிறாங்க. அப்ப தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பழங்குடிகளை கொண்ட ஒரு யூனியனா இருக்கக்கூடிய லடாக்க அந்த மக்களுக்கு பழங்குடி அந்தஸ்தையும் கொடுத்து அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கு. ஆனா அரசாங்கம் கண்டுக்கவே இல்லை. இது ரெண்டையும் பிரிச்சு இவங்களுடைய அதிகாரத்தை ஒடுக்க முயற்சி பண்ணாங்க. ஆனா மக்கள் விடல. நம்ம ஏற்கனவே இது குறித்து ஒரு ஒரு நீண்ட வீடியோ ஒண்ணு போட்டிருக்கோம். தொடர்ந்து போராடினாங்க. ஜம்மு காஷ்மீர் லடாக் பகுதியெல்லாம் பனிக்கட்டியில உறைஞ்சு போன பகுதி. மைனஸ் பத்துல போயிட்டு இருக்கோம். மைனஸ் பத்துல நமக்கு லேசா குளிர்காலத்திலே தாங்க முடியாது. ஆனா அங்க மைனஸ் பத்துல போயிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுகள்லயே ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு பேரணி நடத்துனாங்க, கடையடைப்பு நடத்துனாங்க, உண்ணாவிரத போராட்டம் நடத்துனாங்க. இப்படி விதவிதமான போராட்டங்களை இங்க லடாக் மக்கள் செய்துகிட்டே இருந்தாங்க. குளிரையும் பொருட்படுத்தல. அதுல சமூக செயல்பாட்டாளரும் இயற்கையை ஊக்குவிக்கிற ஒரு செயல்பாட்டாளருமாக இருக்கக்கூடிய சோனம் வாங்சுக் என்பவர் தொடர் போராட்டத்தை நடக்குது. அவர் தான் அங்க தலைவரா இருக்கிறார். அவர் இயற்கை மீது ஆர்வம் கொண்டு தங்களுடைய கலாச்சாரத்தையும் மொழியையும் பண்பாட்டையும் காப்பாற்றுவதற்கான போராட்டங்களை தொடர்ந்து நடத்தியவர் அவர். அவர் பல முறை உண்ணாவிரத போராட்டத்தை நடத்திட்டார். உண்ணாவிரத போராட்டத்தை பல முறை நடத்தினாரு. அவரை ஒடுக்கி வீட்டுக்காவல்ல இந்த பாஜக அரசு வச்சது. அதையும் தாண்டி அவர் உண்ணாவிரத போராட்டங்களை நடத்திட்டே இருந்தாரு. தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல வச்சு அவரை வந்து கட்டாயமாக உணவு கொடுக்கப்பட்டது. அதாவது குளுக்கோஸ் ஏத்தி கட்டாயமா அவரை பாதுகாக்கிற ஒரு வேலைக்குள்ள போயிடுச்சு மோடி அரசு. இதெல்லாம் தாண்டி இப்பயும் ஆரம்பிச்சிருக்காங்க போராட்டத்தை. போன பத்தாம் தேதியிலிருந்து கடுமையான போராட்டத்தை லடாக் மக்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க. பகல் நேரம் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் போராட்ட களத்துல இருக்கிறாங்க. ராத்திரியில மைனஸ் பத்து டிகிரியில கூட நானூறுக்கும் மேற்பட்டோர்கள் அந்த தோழரோடு நின்னு போராட்டத்தை நடத்துறாங்க. அப்ப சோனம் என்ன ஆகுறாருன்னா, கடுமையான போராட்டம் வளர்ந்துகிட்டு இருக்கு, மக்கள் அதிகரிச்சுக்கிட்டே போறாங்க, ஐயாயிரம் ஆறாயிரம்னு மாறிக்கிட்டே போகுது. பாருங்களேன் இந்த போராட்டத்தை.
பாத்தீங்கல்ல எவ்வளவு மக்கள் குவிய ஆரம்பிச்சிருக்காங்கன்னு பாருங்க. இது ஆளுகிற பாஜக கும்பலுக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துது. இந்த சூழ்நிலையில நாளைக்கு கார்கில் பகுதியிலும் கடையடைப்பு நடக்க போகுது. அப்போ இந்த போராட்டம் பரவிக்கிட்டே இருக்கு. லடாக்ல நடக்குது, லடாக்ல உன்னுடைய தலைநகரா இருக்குல்ல லால நடக்குது. இப்படி ஒரு ஒரு இடமா அந்த போராட்டத்துக்கு ஆதரவு பெருகிட்டே போகுது. கடையடைப்புகள் நடத்தி நடத்திட்டே இருக்கிறாங்க. இங்கேயும் மக்கள் கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு, கூட்டம் அதிகரிச்சுட்டே போகுது. இதை சமாளிக்க முடியல மோடி அரசால். அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னு தெரியாம பதறிட்டு இருக்கிறாங்க. அப்ப கடைசியில போன பத்தாம் தேதி ஆரம்பிச்ச அந்த போராட்டத்துல பத்து நாளா சாப்பிடாம இருந்ததுல இவர் சோனம் வந்து ரொம்ப உடல் நலிவுறதுனால அவரை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல போட்டாங்க. அவர் மருத்துவமனையில இருக்கிறார். இவர் தான் சோனம்.
नमस्कार दोस्तों, आज मेरे अनशन का चौदहवां दिन है। कल तक मैं काफ़ी ऊर्जा महसूस कर रहा था, मगर आज ऊर्जा कम होती महसूस हो रही है। आज मैं आपको एक कहानी सुनाऊंगा जो कि अरुणाचल प्रदेश में हुआ, जहां एक युवक हिगियो ओबिन ने लद्दाख की आवाज़।
இவரை ஹாஸ்பிட்டல்ல வச்சு மருத்துவ சிகிச்சை கொடுக்கப்பட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில இந்த போராட்டத்தை ஒடுக்கணும்னு பாஜக முடிவு பண்ணுது. அப்ப பாஜக முடிவு பண்ணிட்டு நேரடியா என்ன பண்றாங்கன்னா, ஒரு பக்கம் காவல்துறை ஏவுது, இன்னொரு பக்கம் பாஜக குண்டர்கள் களத்துல இறங்குறாங்க. இந்த பாஜக குண்டர்கள் மூளை மாட்டு மூளைக்காரங்கன்னு நமக்கு தெரியும். இந்த மாட்டு மூளைக்காரங்க என்ன பண்ணுவாங்க, எதையும் யோசிக்காம காட்டுற இடத்துல பாய்வாங்க, கடிப்பாங்க. அதத்தான் இங்கேயும் செய்யறாங்க. பாஜக கும்பல் உள்ள வந்து அமைதியாக தொடர்ந்து பல ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிற அந்த மக்கள் மீது வெறி கொண்டு தாக்குறாங்க. உடனே மக்கள் என்ன வேடிக்கையா பார்ப்பாங்க, கை பூ பறிச்சிட்டு இருக்குமா, திரும்ப அடிக்கிறாங்க மக்கள். அடிச்சோடனே ஓடுறான் பாஜக காரன். இது ஒரு பெரிய கலவரமா மாறுது. பாஜக கும்பல கல்லால் அடிக்கிறாங்க. அமைதியா பேரணியும் உட்கார்ந்தும் நடந்த போராட்டத்துல பாஜக குண்டர்களை அனுப்பி கலவரத்தை தூண்டுது பாஜக. ஏன்னா போராட்டம் நடத்துகிறவர்கள் அமைதியா நடத்துனாங்கன்னா மக்கள் ஆதரவு பெருகிறோம். இப்ப மக்கள் ஆதரவு ஒரு ஒரு மாநிலமா பெருகிக்கிட்டே இருக்கு. அப்ப இதை தடுக்கணும் அப்படின்னா உடனே நம்ம செய்ய வேண்டியது இதை கலவரமா மாத்தணும்னு குண்ட பாஜக குண்டர்களை வைத்து கலவரமா மாத்துறாங்க. இந்த பாஜக குண்டர்கள் கலவரம் பண்ணோடனே கல்லால் அடிச்சு ஓட விட்ட பிறகு காவல்துறை தன் பங்குக்கு வந்துருது. காவல்துறை வந்து தடியடி நடத்த ஆரம்பிக்கிறாங்க. கண்ணீர் புகை குண்டுகளை தூக்கி எறிய ஆரம்பிக்கிறாங்க. இது இன்னும் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுது. அவ பெரிய பிரச்சனையானோடனே திரும்ப கல்லால எடுத்து காவலர்களை தாக்குறாங்க. அவங்க ஒன்னும் ஆயுதங்களை எல்லாம் தூக்கிட்டு வந்து உட்காரல. அவங்களுடைய நோக்கம் வன்முறை இல்லை. அவங்களுடைய நோக்கம் பாஜக அலுவலகத்தை தீயரிக்கிறது இல்ல. அவங்க நோக்கம் தங்கள் மாநிலத்தை யூனியனா இருக்கிற மாநிலத்தை மாநில அந்தஸ்துக்கு கொண்டு வருவது, தங்கள் கலாச்சாரத்தை பாதுகாப்பது, தங்கள் மொழியை பாதுகாப்பது, தங்களுக்கான உரிமையான பழங்குடி உரிமையை மீட்டெடுப்பது.
இதுக்கான ஒரு போராட்டத்தை கலவரமாக மாற்றுகிறது திட்டமிட்டு பாஜக. அப்புறம் காவல்துறை வந்து தடியடி நடக்குது, துப்பாக்கி சூடு நடக்குது, ரப்பர் குண்டுகளை வச்சு சுடுறாங்க, கண்ணீர் புகை குண்டுகளை போடுறாங்க. இதனால இந்த இந்த பிரச்சனை என்பது பெருசாகுது. அப்ப இளைஞர்கள் கோவப்படுறாங்க. கோவப்பட்டு பாஜக அலுவலகத்திற்கு நெருப்பு வைக்கிறாங்க. பாருங்க. அப்ப பாஜக அலுவலகத்துக்கு நெருப்பு வச்ச உடனே அது மிகப்பெரிய கலவரமான உடனே போலீஸ்காரன் உள்ள பூந்து அடிக்கிறான், எல்லாம் பண்ணுதான். இது ஒரு பெரிய கலவரத்துல முடிஞ்சு போச்சு. இந்த சோனம் இதை எவ்வளவு கட்டுக்கோப்பா எவ்வளவு நல்ல போராட்டமா கொண்டு போயிட்டு இருந்தாரு. இந்த போராட்டத்தை கொண்டாட மக்கள் அடுத்தடுத்த கட்டத்துல, அடுத்தடுத்த மாநிலங்கள்ல, அடுத்தடுத்த நகரங்கள்ல இந்த போராட்டத்தை வரவேற்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த போராட்டத்தை வரவேற்று கடையடைப்பு போராட்டத்தை நாளை கார்கில்ல பண்ண போறாங்க. இந்த சூழ்நிலையில தான் இந்த போராட்டத்தை பரவுறதை தடுக்கணுன்றக்காக கலவரமா பாஜக அரசு திட்டமிட்டு இதை மாற்றி இருக்கிறது. அப்ப கடைசியில வச்சு செஞ்சு மொத்தமா முடிச்சு விட்டாங்க இளைஞர்கள். வேடிக்கை பார்க்க முடியாது இல்லைங்க. நீங்க எங்களை அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க, சட்ட ரீதியா எங்களை சுரண்டிக்கிட்டே இருப்பீங்க, நீங்க எங்களை வந்து திரும்ப திரும்ப இது பண்ணுவீங்கன்னா ஒரு கட்டத்துல சில இளைஞர்கள் கோவப்பட செய்வான். அந்த கோபத்தை எதிர்கொள்றதுக்கு பாஜகவுக்கு துணிவில்லை. அதனாலதான் பாஜக அலுவலகம் தீப்பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ராணுவத்தினுடைய வாகனங்கள் தீயரிக்கப்பட்டது பாருங்க. அப்ப இந்த கலவரத்தை வேண்டுமென்றே தூண்டினதுனால ராணுவத்தினரும் அடி வாங்கிட்டு போயிருக்காங்க, பாஜக கும்பலா அடி வாங்கிட்டு போயிருக்கு, பாஜக கட்சி அலுவலகம் எரிக்கப்பட்டிருக்கு. அப்ப அரசினுடைய வேலை என்ன? ஜம்மு காஷ்மீரை ரெண்டா பிரிச்சு ஒண்ணு இல்லாம ஆக்குறதுக்கு பதிலா தனித்தனியான மாநில அந்தஸ்தை கொடுங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தானே அரசியல் சாசன சட்டம் உரிமை கொடுத்திருக்கு. அந்த உரிமையை அந்த மக்கள் கொடுங்க. அவருடைய பண்பாடு, மொழி, கலாச்சாரத்தை காப்பாற்றுவதற்கான பொறுப்போடு நடக்கும் இல்லையா மோடி அரசு. அப்ப அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி வேலை பார்க்கறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? இத்தனை நாட்களாக நடந்த போராட்டம் நம்ம கண்ணுல கூட படல பாருங்க. போன பத்தாம் தேதி ஆரம்பிச்சிருக்கு. இத்தனைக்கும் நியூஸ வந்து போட்டு தோண்டி எடுக்கிறாள்னாலாம் எட்டு மணி நேரம் ஏழு மணி நேரம் என்னென்ன நடக்குதுன்னு பாத்துக்கிட்டே இருக்கிறாள் நானு. ஏன் கண்ணுக்கே லடாக் போராட்டம் தெரியலன்னா பாருங்க. அப்ப இந்த அட்டியை அடிச்ச பிறகு இந்தியா முழுவதும் லடாக் போராட்டம் தெரிஞ்சிருக்கு. இதுல என்னன்னா, நம்ம ஊர்ல இருக்கிற மகாத்மா காந்தி வழியான அகிம்சை வழி, நேர்மையான ஜனநாயக வழி எல்லாம் பாஜக கும்பலுக்கு புரியறதே இல்லை. அவனுங்க மொழியா இருக்கிற வன்முறையை கையில் எடுக்கும் போதுதான் பாஜகவுக்கும் பாஜகவினுடைய அடியாட்களாக இருக்கிற ஊடகங்களுக்கும் புரியுது. அப்பதான் மக்கள் மன்றத்துல இதை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கும் நடந்திருக்கு தோழர்களே. அரசாங்கத்துக்கு எதிராக போராடக்கூடிய மக்களை ஒடுக்க நினைத்தால் மக்கள் கிளர்ச்சி அடைந்து எழுவார்கள் என்பதற்கு இது உதாரணம். எனவே எல்லா இடத்துலயும் ஈஸியா கை வச்சிடலாம் அப்படின்னு பாஜக நினைச்சா அடையாளமற்று போவார்கள் என்பதுதான் இந்த போராட்டம் பாஜகவிற்கு உணர்த்துகிற வரலாற்று உண்மை.